ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மா தானே முதன்மையானவர் என ஆணவம் கொண்டார். இதனால் சினம் கொண்ட ஸ்ரீ ருத்ரன் வேடுவனாக பிறக்கும்படி பிரம்மனுக்கு சாபமிடுகிறார். தன் தந்தை பிரம்மனுக்கு சாப விமோச்சனம் தரும்படி அப்பன் முருகனை பிரார்த்திக்கொண்டார் நாரதர். பிரம்மனும் தனது தவறை உணர்ந்து ஆவினன்குடி முருகனை வழிபட்டு சாப நிவர்த்தி அடைந்தார். திருநள்ளாறு சனி பகவான் போன்றே இங்குள்ள சனீஸ்வரம் பகவானும் சிறப்பானவர். ஏனென்றால் சனீஸ்வர பகவானும் ஆவினன்குடி முருகனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றுள்ளார். அதனால் திரு ஆவினன்குடி வந்து தன்னை வழிபட்டால் என்னால் ஏற்படும் தொல்லைகள் யாவும் தீரும் என்று சனீஸ்வர பகவான் முருகனிடம் வரம் பெற்றுள்ளார். அதேபோல் நிடத நாட்டு அரசன் நித்யானந்தனுக்கு வரம் தந்தார் முருகப்பெருமான். இங்கு வந்து சனீஸ்வரனை வணங்கினால் உனக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் என்று. அதேபோல் அந்த அரசனும் வந்து வழங்கியதால் பரிகார தலமாக விளங்க ஆரம்பித்தது. அங்காரகனாக செவ்வாயும் பழனி முருகனை வழிபட்டு நலம் பெற்றாள். அதனால் நிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பழனி சென்று வந்தாலே அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். தண்டாயுதபாணிக்கு கடம்ப மரமும் திரு ஆவினன்குடி முருகனுக்கு நெல்லி மரமும் ஸ்தல விருட்சங்கள். மலைக்கோயிலில் கருவறையில் வலக்கையில் தண்டாயுதமும் ஏந்தி இடக்கையில் இடையில் அமர்த்தி ஞான தண்டாயுதபாணியாக மேற்கு நோக்கி கோவண கோலத்தில் காட்சி தருகிறார் அப்பன் முருகன். ஸ்கந்த வடிவமான இந்த சிலையை போகரால் நிறுவப்பட்டது, நவபாஷாணத்தில் உருவாக்கப்பட்டது. மேலும் பழனி முருகனை ஞானமூர்த்தி, ஞானநாதா, ஞான சிறியன், ஞான சொரூபன் என்றெல்லாம் அழைத்து மகிழ்கிறார்கள். அருணகிரிநாதர் பழனி தண்டாயுதபாணியிடமிருந்து ஜபமாலை பெற்றவர். ஜபமாலை தந்து சத்குருநாதா என்று திருப்புகழில் ஆவினன்குடி பெருமானையும் பாடியிருப்பார்.
முதல் காலத்தில் சித்தன் வாழ்வென்று சொல்கின்ற இந்த ஊர் மயில் மீது அமர்ந்து காட்சி தந்ததால் ஆதிக்கோயில் திரு ஆவினன்குடி ஆனது. அருணகிரிநாதர் இத்தலத்திற்கு தொண்ணூறு பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார் திருப்புகழில். நாமும் சென்று அப்பன் பழனி முருகனையும் திரு ஆவினன்குடி முருகனையும் வழிபட்டு வாழ்வாங்கு வாழ்வோம். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் பழனி தண்டாயுதபாணி அருள் புரிவாராக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வாழ்க வளமுடன். வையக மக்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 அரோகரா.